எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற நம்ம மூணு டாபிக் தான். ஸோ லைவ் அப்டேட்டில் வந்து அர்ச்சனாவுடைய ஹிடன் டேலண்ட்ஸ் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ஷோகேஷ் ஆகுது. ஸோ அர்ச்சனா டைட்டில் வின்னர் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா வேறு யாருடைய பெர்ஃபார்மன்ஸும் வந்து லைவ்ல வெளியே தெரிய மாட்டேங்குது. ஸோ எங்கே திரும்பினாலும் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா தான் இருந்துட்டு இருந்துச்சு. அதை அப்படியே ஓவர்டேக் பண்ணி கரெக்டாக அர்ச்சனா வந்து மாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அந்த நிகழ்வுகள்லாம் வந்து சொல்கிறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க, ரவீனாவுடைய ஃபேவரட்டிசம் கண்டிப்பாக வந்து கமல் சாரால் இந்த வாரம் டிஸ்கஸ் பண்ணப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு டாப்பிக்கை நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ ஃபேவரட்டிசம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு குறும்படமே போடலாம், அந்த அளவுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது அதையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து ரெண்டு டாபிக் தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் கிரவுண்ட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஃபுல்லாகவே டல்லு தான். எல்லாம் வந்து ஓரமாக உட்காந்து தூங்குறது, ஆடுறது, இது பண்ணுறதா பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஒரே ஒருத்தவங்களை தவிர அர்ச்சனா ஸோ செம்ம ஆக்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் லைவ் பார்த்துட்டு தான் இருக்கேன், எனக்கு ஃபுல்லாக டைம் கிடச்சிச்சு. ஸோ அவங்க கிடைச்ச ஒரு ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த டாஸ்கில் வந்து சேர் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து விஷ்ணு வந்து தலானி மேலே பொடியே போட்டு அவன் மேலே குதிச்சு எல்லாத்தையும் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் எச்சி முட்டை அப்படின்னு சொல்லி ஒன்று கண்டுபிடிச்சி அது பெண்கள் வந்து சரளமாக வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை கண்டுபிடிச்சி விட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டு கச்சேரி வச்சு நடத்தி அந்த மொத்த வீடையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிர வச்சாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இவ்வளவு டேலண்ட்ஸ் இருந்தும் டைட்டில் வின்னருக்கான முதல் ரேஸ் ஓடிக்கொண்டிருப்பது அர்ச்சனா தான். அதுவும் இல்லாமல் நல்ல கேப்லேயே ஓடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, அது வந்து ஓட்டிங்கில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதனால தான் அவங்கள மக்களுக்கு வந்து பிடிக்குது அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது. ஏன்னா உள்ளே வந்தாங்க, பிரதீப்போடைய சப்போர்ட்டோட வந்துட்டு பிரதீப் ஃபேன்ஸ் வந்து எடுத்தாங்க. அதை எடுத்து அதை ஸ்டாண்ட் பண்ணி வைக்கணும்ல. ஸோ அந்த ஒரு புஷ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அர்ச்சனாக்கான அந்த ஒரு புஷ்ஷாக தான் நான் வந்து பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அவங்களுடைய ஹெல்த் பற்றி கன்சர்ன் பண்ணியிருந்தீங்க, இவ்வளவு ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 10 மாத்திரை கிட்ட போடுறாங்க, காலைல மதியானம் நைட்டும். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு 30 மாத்திரை மேலே போடுறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி கூட அவங்க ஃபீல் பண்ணியிருந்தாங்க, என்னுடைய லிவர் வந்து போயிரும் போல தெரியுது அப்படின்ற மாதிரி. அது நான் வீடியோ போட்டிருந்தேன்ல, அதை பார்த்துட்டு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு, என்ன ஆச்சு பிரதர் உண்மையிலே அப்படின்ட்டு. இல்லை என்ன ரீசனுங்கிறது தெரியல, ஆனால் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களுக்கு அவங்க டேப்லெட் போடுறாங்க. இப்போ கூட பேசிகிட்டு இருக்கப்ப இந்த ஐடியாலஜி பற்றி ரொம்ப அழகாக வந்து அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப இவ்வளோ நாலேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸில். ஏன்னா கேமரா எங்கெங்கே இருந்துச்சு, இந்த ஏரியா கார்டன் ஏரியா எவ்வளோ பெருசாக இருந்துச்சு, உங்களுக்கு வந்து எங்கே உட்காந்தா க்ளோஸ்அப் வரும், எங்கே உட்காந்தா ஒய்டு வரும், எங்கே உட்காந்தா வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருமே 4 பேருமே கவர் ஆவாங்க, டாப் ஆங்கிள் ஷாட் எப்போ யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து அர்ச்சனாவுக்கு தெரியுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ இருக்குங்க. ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, நான் வந்து தலைவலிக்குன்னு மாத்திரை போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ தலைவலிக்கே மாத்திரை போடுற அர்ச்சனா வந்து நிறைய விஷயங்கள் அவங்க சொன்னாங்க தெரியுமா. இப்போ வனிதா சொல்கிறது வந்து உண்மைதான் போல், நிறைய ட்ரக்ஸ் எடுக்கிறாங்க. ட்ரக்ஸ்னால் ட்ரக்ஸ் இல்லைங்க, மெடிசனே ட்ரக்ஸ் தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த சேம் டைம் மாயாவுக்கு வந்து ஃபீவர் வந்துருச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களுக்கு வந்து டேப்லெட்டும் போட மாட்டாங்களாம். அவங்க பாருங்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்ட்டு. டேப்லெட் போடாமல் அவங்க பாட்டு வந்து படுத்துட்டு இருக்காங்க, அதுவே போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கமல் சார் தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவார்னு நினைக்கிறேன். சாட்டர்டே வந்துட்டு எப்படி மாயா என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு பக்கம். அடுத்து ரவீனாவுடைய ஃபேவரட்டிசம்ங்க. ஐயோ, இந்த மணிக்கு ஒரு தடவை அவர் கொடுத்தாலும் இன்னொரு தடவையும் அதை வந்து வாங்க வச்சாங்கல்ல. இங்கே மட்டும் கிடையாதுங்க, நிறைய இடத்துல மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸு, அப்புறம் வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லா இடத்துலையும் வந்து மணிக்கு ஈக்குவலாக வந்து ரவீனா வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ரவீனா கிட்ட இருக்கிற ஒரு பேட் குவாலிட்டி என்னன்னா, இங்கே வாங்கி அங்கே போய் சொல்கிறது, அங்கே வாங்கி இங்கே போய் சொல்கிறது. அது இந்த சீசனில் ரவீனா மாதிரி யாரும் பண்ணல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ 75 டே செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள் வழக்கம் போல். மீண்டும் thank you.